முதல்ல அடுத்தவங்க மேலே நீங்கள் ஆர்வத்தை, அதுவும் உண்மையான ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டாகணும். உண்மையான ஆர்வம்னா என்ன? அடுத்தவங்க அவங்களுடைய கதையை சொல்லும் பொழுது உண்மையாக காது கொடுத்து கேட்கணும். அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்கள்கிட்ட இருக்கணும். அவங்க குழந்தை என்ன செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஆர்வம் இருக்கும். தொடர்ந்து அவங்கள பற்றின கேள்வியை அவங்கள்ட்ட அதிகமாக கேளுங்க. அவங்கள உண்மையாக நான் புரிஞ்சுக்கணும், அவங்களோட கதை எனக்கு உண்மையாக தெரிய வேண்டிய ஒரு தேவை இருக்குன்ற மாதிரி அவங்கள்ட்ட நடந்துக்கோங்க. அவங்க மேலே உண்மையான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டுங்க. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மனிதனாக பிறந்தா இது கட்டாயம் உங்களுக்கு தேவை. சைனாவில் ஒரு ப்ராவர்ப் இருக்குது, சிரிக்க தெரியாதவன் கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனை நீங்கள் கவர்ந்து இழுக்கணும், உங்களை பார்த்தாலே ஒரு நல்ல வைப் வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்மைல் பண்ண உங்களுக்கு தெரியணும். எப்போ நம்ம ஸ்மைல் பண்ணுறோமோ அப்போ தான் அடுத்தவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்லியாக தெரியும். எப்போ நீங்கள் ஸ்மைல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற நபர் அவரும் உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வருவார். இதை தாண்டி எப்போ நம்ம ஸ்மைல் பண்ணுறோமோ அது அடுத்தவங்களுக்கு ஒரு சேஃபான உணர்வை, ஒரு ஃப்ரெண்ட்லியான உணர்வை கொடுக்கும். ஏன்னா எப்போவுமே இன்னொரு நபர் ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த எக்ஸ்பிரஷனோட அர்த்தம் என்னன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுப்போம்? அதே எக்ஸ்பிரஷனை சட்டிலாக நம்மளோட ஃபேஸில் நம்ம கொண்டு வருவோம். அப்படி நம்ம கொண்டு வரும்போது நம்ம தசைகள் எப்படி மூவ் ஆகுதுன்றதை பிரெயின் அனலைஸ் பண்ணி அதை எந்த மாதிரி எமோஷனுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம உருவாக்கியிருக்கோன்றதை யோசித்து பார்க்கும். அதை வச்சு தான் அடுத்தவங்க என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்கன்றதே புரிஞ்சுக்கும். அப்போ ஒருத்தவர் உங்களை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னா, ஸ்மைல் பண்ணுறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாருன்றதை உங்கள் மூளை புரிஞ்சுக்கணுன்னா அதே ஸ்மைலை அது சட்டிலாக பண்ணி பார்க்கணும். பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்மைல்னால் வரக்கூடிய உணர்வை உணர்ந்தாகணும். அப்படி உணரும் போது அடுத்தவங்களோட ஸ்மைல் மூலியமாக உங்களோட மூளைக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபீலிங்கிறது கிடைக்கும். அதனால தான் யார் ஸ்மைல் பண்ணாலும் அவங்கள நமக்கு பிடிக்கும். ஜென்யூனான ஸ்மைல் ஒருத்தவங்கள்ட்ட இருந்தால் அவங்கள கட்டாயம் நமக்கு பிடிக்கும். இதனால தான் சைனாவில் சொல்கிறாங்க, சிரிக்க தெரிலன்னா கடையே திறக்காதீங்க, ஏன்னா யாரும் உங்கள்கிட்ட பொருள் வாங்க மாட்டாங்க. ஸோ அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜென்யூனான ஸ்மைலை கொடுக்க மறந்துடாதீங்க. மூணாவது, இந்த உலகத்தில் எல்லா மனிதருக்கும் பிடித்த ஒரு சத்தம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான சத்தம் அது. அந்த சத்தத்தை அடிக்கடி எழுப்ப உங்களுக்கு தெரியணும். அது எந்த சத்தம் அப்படின்னா ஒரு நபருடைய பெயர் தான். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பிடித்த சத்தம் என்னன்னா அவங்களுடைய பெயர் தான். எப்போவுமே அடுத்தவங்களை அவங்க பெயரை சொல்லி கூப்பிட நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம அடிக்கடி சொல்லுவோம், என்னோட பெயரை காப்பாற்றுற பிள்ளையாக இருக்கணும், என் பேரை சீரழிச்சிட்டான் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அதற்கு என்ன அர்த்தம்னா நம்மளுடைய பெயர் மேலே நமக்கு அவ்வளவு அக்கறை இருக்குது, நம்மளுடைய பெயர் தான் நம்மளோட அடையாளம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ யாரெல்லாம் நம்மளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுறாங்களோ அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒருவேளை சில நபர் மேலே மரியாதையோட அவரை சார்னு கூப்பிடலாம். அப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னா தவறே கிடையாது. முன்னாடி அவரோட பேரை சொல்லி கூப்பிடுங்க, அவருக்கு கட்டாயம் உங்களை பிடிக்கும். அடுத்தது, காது கொடுத்து கேட்கும் திறனை நீங்கள் கட்டாயம் வளர்த்துக்கிட்டாகணும். நல்ல காது கொடுத்து கேட்கணும். காது கொடுத்து கேட்கறதுனா என்ன, நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ இன்னொரு நபர் கூட உட்கார்ந்து நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ ஒரு முடிவை எடுத்துட்டு பேச ஆரம்பிங்க. அது என்னன்னா, இப்போ நம்ம பேச போகிறதுல இருபது சதவீதம் தான் நம்ம பேச போகிறோம், எண்பது சதவீதம் அடுத்த நபரை பேச அனுமதிக்க போகிறோம், அவர் தான் எண்பது சதவீதம் பேசணும் அப்படின்ற முடிவோட பேச ஆரம்பிங்க. அடுத்தவங்களை பேச அனுமதிங்க. தொடர்ந்து அவங்க பேசும்போது நீங்கள் அமைதியாக அதை காது கொடுத்து கேட்டாலே உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் உங்களை தேடி தேடி அவங்க வருவாங்க, உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு துடிப்பாங்க. அடுத்தது, இப்படி பேசும்போது நான் எதை பற்றி பேசணும், எனக்கு பிடித்த விஷயங்களை பற்றிலாம் பேசணுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எப்போவுமே உங்களுக்கு முன்னாடி இருக்கிற நபருக்கு எது பிடிக்குமோ அதை கண்டுபிடிச்சி அந்த டாப்பிக்லேயே பேசுங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற நபருக்கு சினிமா தான் பிடிக்கும்னா சினிமாவை பற்றி பேசுங்க. இன்னொருத்தவருக்கு அரசியல் பிடிக்கும்னா அரசியல் பேசுங்க. இன்னொருத்தவருக்கு ஃபுட்பால் பிடிக்கும் அப்படின்னா அதை பற்றி தான் பேசணும். ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எனக்கு ஃபுட்பால் பற்றி ஒன்றுமே தெரியாது, எனக்கு முன்னாடி இருக்கிற நபர்கிட்ட நான் எப்படி ஃபுட்பால் பற்றி பேசுகிறது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இன்னொரு நபர் கூட நீங்கள் பேச போகிறீங்கன்னா வெறும் இருபது சதவீதம் தான் நீங்கள் பேச போகிறீங்க. அப்போது ஃபுட்பால் பற்றி உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. ஃபுட்பால் பற்றின உண்மையான ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு அவர்கிட்ட கேள்வி மட்டும் கேளுங்க. சில சமயம் உங்களால் முடிஞ்சால் முன்கூட்டியே எதிர் நபருக்கு என்ன தெரியுன்ற என்ன பிடிக்குன்றது தெரிஞ்சிருந்தா, ஃபுட்பால் நீங்கள் எப்போலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க, ஃபுட்பாலில் ரூல்ஸ்லாம் எப்படி, ஒரு ஃபுட்பால் கேம் எவ்வளோ நேரம் ஓடும், எந்தெந்த டிவியில் போடுவாங்க, எந்தெந்த மாதிரியான மேட்ச்லாம் இருக்குது, எந்த டீம் உங்களுக்கு பிடிக்கும், எந்த பிளேயரை பிடிக்கும், ஏன் அந்த பிளேயரை பிடிக்கும், இப்படி தொடர்ந்து கேள்வி கேட்டாலே அவர் நிறைய பேசுவார். இப்படி அவருக்கு பிடிச்ச டாப்பிக்கை பற்றி உங்க பேச அனுமதிச்சு பாருங்க, உங்களை கட்டாயம் அவருக்கு பிடிக்கும், உங்கள் கூடவே தான் அவர் இருப்பார். உங்களை அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஆறாவது விஷயம், கடைசி விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமானது. அவங்கள ஒரு முக்கியமான மனிதன் மாதிரி உணர வைங்க. முக்கியமான மனிதன் மாதிரி உணர வைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? அவருக்கு காலமிக்க விடணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் அவருக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பாருங்கள். அவர் சொல்கிறத உண்மையாக ஆழமாக கவனித்து பாருங்கள். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் செஞ்சு பாருங்கள், அஞ்சு விஷயத்தையும். அவர் முக்கியமான நபர் மாதிரி உணர்வார். அவர் முக்கியமான நபர் அப்படின்றத தொடர்ந்து ஏதோ ஒரு வழியில் சொல்லுங்கள். அதற்கு சிம்பிளான வழி என்ன அப்படின்னா, அவருக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கறது. அவர் சொல்கிற விஷயங்களுக்கு மரியாதை கொடுத்து கவனிக்கிறது. முடிஞ்சால் அவருக்கு ஒரு காஃபியோ ஃபுட்டோ நீங்கள் ஆஃபர் பண்ணுறது. இதை மரியாதையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அவர் முக்கியம் வாய்ந்த நபர் மாதிரி உணர்வார். அப்படி உணர்ந்துட்டாருன்னா அது எங்கே நமக்கு அப்படிப்பட்ட உணர்வு கிடைக்குதோ அங்கே தான் நம்ம தேடி தேடி போவோம். கட்டாயம் அவரும் உங்களை தேடி தேடி வருவார். அடுத்தவங்களுக்கு என்ன பிடித்தா மட்டும் போருமா? எனக்கு தேவையான ஒரு செயலை அடுத்தவங்களை செய்ய வைக்கிறது எப்படி? அவங்களுக்கு என்ன எல்லாம் பிடிச்சி கடைசியில் அவங்களுக்கு தேவையான செயலை மட்டுமே நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா அதில் எனக்கு என்ன லாபம் இருக்குது? எனக்கு தேவையான, எனக்கு அத்தியாவசியமான, எனக்கு பயன் தரக்கூடிய செயலை அடுத்தவங்க செய்கிறப்ப தான் எனக்கு சம்பள உயர்வை கொடுக்குறப்ப, எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறப்ப, எனக்காக ஏதோ ஒரு செயலை அடுத்தவங்க செய்கிறப்ப தானே அவங்களோட இருக்கிற உணர்வு உறவுலேருந்து எனக்கு பெனிஃபிட்ன்றது கிடைக்கும். அப்போ அடுத்தவங்களுக்கு என்ன பிடிச்சா மட்டும் பத்தாது, அவங்கள எனக்கு தேவையான செயலை செய்ய வைக்கிறது எப்படி? அதில் முதல் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, எப்பவுமே அடுத்தவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆர்கியூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் அகராதிலேயே இருக்கக்கூடாது. இன்னொரு நபர்கிட்ட நீங்கள் பழகும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய ரொம்ப கொடூரமான வார்த்தை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொல்கிறது தான். எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க சொல்கிற விஷயத்த நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிடாதீங்க. அதற்கு பதிலாக நீங்கள் அவர் சொன்னதுக்கு ஒரு சின்ன மரியாதையை கொடுங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்தியா கப்படிக்கிறப்போ கேப்டனாக இருந்தது சச்சின் டெண்டுல்கர் தான் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னா, நீங்கள் உடனடியாக நீ சொல்கிறது தப்பு, நான் வேணால் பெட் கட்டவா, இப்போவே கூகுளில் போட்டு பார்ப்போமா அப்படின்னு உங்களோட புத்திசாலித்தனத்தை அங்கே நிரூபிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதற்கு பதிலாக சச்சின் டெண்டுல்கரா, எனக்கு தோனி மாதிரி ஞாபகம் இருக்கே, எனக்கு தோனின்னு தான் நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இருங்க நம்ம ஒரு வாட்டி கூகுளில் போட்டு பார்ப்போம், எனக்கும் இப்போ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு போட்டு பாருங்கள். தோனின்னு தான் வரும். அதற்கப்புறம் நீங்கள் சச்சின் நினச்சதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அந்த சீசனில் சச்சின் ரொம்ப நல்லா விளையாடினார், எல்லாருமே சச்சினை பற்றி பேசினாங்க, அதனால நீங்கள் அந்த ஞாபகத்தில் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எனக்குமே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு அவரை அந்த ஆர்கியூமெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணி விடுங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு நபர் நபருடைய முகத்தை உடைக்காதீங்க, அவரை நோஸ் கட் பண்ணாதீங்க. அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு நீங்கள் தெரிஞ்ச உடனே நம்ம புத்திசாலித்தனத்தை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு அவரோட ஃபேஸ் வேல்யூவை பிரேக் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவருடைய ஃபேஸ் வேல்யூவை அந்த இடத்துல காப்பாற்றி விட்டுருங்க. காப்பாற்றி விடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நினச்சது ஒன்றும் தப்பு கிடையாது, நானும் அப்படி சில சமயம் நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது உதவும். சில சமயம் ஃபேக்டை பற்றி பேசாமல் ஒப்பீனியனை பற்றி நம்ம பேசுவோம். நான் உதாரணத்துக்கு பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு நபர் பணம் அவ்வளோ முக்கியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல நான் சொன்னதும் சரி கிடையாது, அவர் சொன்னதும் சரி கிடையாது. இந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேருமே எங்களோட ஒப்பீனியனை தான் கொடுத்துருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம இப்படிப்பட்ட டாப்பிக்கை தான் அடுத்தவங்க கூட பேசுவோம். இந்த மாதிரி டாப்பிக்கை நம்ம பேசுகிறப்போ தயவு செஞ்சு அதை ஆர்கியூமெண்ட்டாக மாற்றாதீங்க. அந்த மாதிரி இடத்துல அடுத்தவங்களோட ஒப்பீனியனை ரொம்ப மதிக்க கற்றுக்கோங்க. ஒருத்தவர் உங்கள்கிட்ட இருந்து மாறுபட்ட ஒரு ஒப்பீனியனை கொடுத்தாரு அப்படின்னா உடனடியாக புதுசாக இருக்கே, நான் இவ்வளோ நாள் இப்படி யோசிச்சதே இல்லை, நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கே, இந்த ஒப்பீனியன் உங்களுக்கு ஏன் வந்தது, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், ஏன் பணம் வாழ்க்கைக்கு முக்கியம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்குது, எப்போலேருந்து இந்த ஐடியா உங்களுக்கு வந்தது, எப்படி நீங்கள் பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஆர்வத்தோடு அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். நீங்கள் அவங்க ஒப்பீனியனை மதிக்கிறீங்கன்றதை அவர் புரிஞ்சுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதை கேட்டாலுமே அவங்க செய்ய தயாராக இருப்பாங்க. அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை என்னென்னா, நீ தப்பு பண்ணிட்ட, நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொல்கிறது. ஆனால் சொல்ல வேண்டிய முடிஞ்சால் உடனடியாக சொல்லிடுற ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுமா? நான் தப்பு பண்ணிட்டேன், நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்கிறது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அடுத்தவங்களை ஜெயிக்கிறதுக்கு நல்ல வழி என்னென்னா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. தப்பு பண்ணுறப்போ நான் உண்மையாக ஒரு விஷயத்த தப்பாக சொல்லிட்டேன்னா, நான் சொன்னது தப்பு தான், நல்ல வேளை நீ எனக்கு சொன்ன, இப்போ தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களை தானாகவே அடுத்தவங்களுக்கு பிடிச்சிரும். அடுத்தது, முடிஞ்ச அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறப்போ அந்த முடிவை அடுத்தவங்க எடுத்த மாதிரியான பிம்பத்தை உருவாக்க கற்றுக்கோங்க. எங்கெல்லாம் இதை முடியுதோ அங்கெல்லாம் இதை நீங்கள் செய்யணும். எப்படி நான் அடுத்தவங்களை முடிவெடுக்க அலோவ் பண்ணுறது? சில சமயம் அடுத்தவங்க அவங்களுக்கு சாதகமான முடிவை தானே எடுப்பாங்க.
எனக்கு சாதகமான ஒரு முடிவு வேணும் அப்படின்னா நான் தானே அங்கே எடுக்கணும். நான் அந்த முடிவு எடுத்து அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் தானே எனக்கு சாதகமானது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. முக்காவாசி நேரம் அடுத்தவங்களையே முடிவெடுக்க விட்டாலும் உங்களுக்கு சாதகமான விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னா, டைரெக்டாக அடுத்தவங்கள்ட்ட இதை செய்யலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக ரெண்டு மூணு ஆப்ஷனை கொடுத்து இதில் எதை செய்யலாம் அப்படின்னு கேட்டு பாருங்க. எப்போவுமே அதற்காக நமக்கு மட்டுமே சாதகமான விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. நமக்கும் அவங்களுக்கும் சாதகமான விஷயத்தை கொடுக்கும்போது மட்டும்தான் அவங்க அதை தேர்ந்தெடுப்பாங்க. எப்போவுமே செல்ஃபிஷாகவும் இருக்கக்கூடாது. நாளைக்கு இதை செய்யலாமா அப்படின்னு ஒரே ஒரு ஆப்ஷனை கொடுத்தா அவங்க எஸ் ஆர் நோ சொல்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதற்கு பதிலாக ரெண்டு மூணு ஆப்ஷனை கொடுத்து இந்த மூணு ஆப்ஷனில் நாளைக்கு நம்ம எதை செய்யலாம் அப்படின்னு கேட்டு பாருங்க. அதில் ஏதாவது ஒன்று அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புன்றது அதிகரிக்குது. அப்படி முடிவெடுக்கிறப்போ நம்ம தான் இந்த முடிவெடுத்தோம் அப்படின்னு ரொம்ப அக்கறையாக அந்த முடிவில் கவனமாகவும் இருப்பாங்க. ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக ஆரம்பிக்கணுன்றதை மனசில் வச்சுக்கோங்க. எந்தெந்த விஷயங்களை அடுத்தவங்களுக்கான போட்டியாக உங்களால் மாற்ற முடியுமோ அப்படி மாற்றினீங்கன்னா அவங்க அதை செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாகணும். உங்களுக்காக ஒரு நபர் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதற்கு இருக்கிறதுலையே சிம்பிளான ஒரு வழி இருக்குது. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான வழி. உண்மையாக நோபல் காசோட நீங்கள் அவர்கிட்ட பேசணும். உண்மையாக அவர்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் அவரை ஒரு செயலை செய்ய சொல்கிறீங்க, அது உங்களுக்கு மட்டும் சுயநலம் இல்லாமல் அவருக்கும் பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் ரெண்டு பேரை தாண்டி ஒரு நோபல் காசு இருக்குது, அதுதான் சரியான செயல் அப்படின்னா கட்டாயம் அதை அவரை செய்வார். ஸோ முதல்ல இதுதான் அடிப்படை. ஒரு செயலை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட செய்ய சொல்கிறீங்க, எனக்காக இதை நீ செய்யணும்னு சொல்கிறீங்கன்னா அதில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கணும், அவருக்கு பெனிஃபிட் இருக்கணும், அதை தாண்டி மற்ற நபர்களுக்கும் பெனிஃபிட் இருக்கணும், அது சரியான செயலாக இருக்கணும். ஆனால் எப்போது நீங்கள் இன்னொரு மனிதர் கூட பழக ஆரம்பிக்கிறீங்களோ, இன்னொரு மனிதனை கையாள ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாகணும் நீங்கள் ஒரு லீடர் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு டைட்டில் தேவையில்லை, ஒரு பதவி தேவையில்லை. சக மனிதர்களோடு சேர்ந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்காக அவர் சில வேலையை செய்கிறாரு, அவருக்காக சில வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலே அங்கே நீங்கள் ஒரு லீடர் ஆயிட்டீங்க. அப்போது தலைமைத்துவ பண்புன்றது உங்களுக்கு தேவை. மனிதர்களை கையாளுறப்போ எப்படி ஒரு தலைவனாக அதை நான் கையாளுறது, எப்படி ஒரு தலைமைத்துவ பண்போடு அதை நான் கையாளுறது? அப்போ உண்மையாக நம்ம உள்ளே இருந்து நல்லவனாக இருந்தால், நம்மளோட நோக்கம் நல்லதாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு விஷயங்களை நீங்கள் செய்யும் போது அடுத்தவங்க அதுக்கு ஒத்துழைப்பாங்க. அப்போது உண்மையாக வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா மனிதர்களை பயன்படுத்திக்க தெரியணும். ஆனால் உண்மையாக மனிதர்களை வெற்றி அடைகிற அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா உங்களோட நோக்கம் நல்லா இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்போது ஜென்ரலான சில நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாகணும். என்றைக்குமே இன்னொரு நபரை தோற்கடிச்சு நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னொரு மனிதனுடைய தோல்வி மூலியமாக எனக்கு வெற்றி கிடைக்கணும், இன்னொரு நபருக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது, இங்கே இருக்கிற மொத்தமும் எனக்கே கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட மனநிலையை முழுமையாக மாற்றிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஒரு செயலை நீங்கள் ஒரு இன்னொரு நபர் கூட சேர்ந்து செய்ய போகிறீங்க, ஒரு மனிதரை கையாண்டு ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த செயல் மூலியமாக உங்களுக்கு மட்டுமே பெனிஃபிட் கிடைக்குதுன்னா அந்த செயலை செய்யவே செய்யாதீங்க. அந்த செயலிருந்து எனக்கும் அந்த செயலை செய்யக்கூடிய இன்னொரு நபருக்கும் எப்படி சமமான பெனிஃபிட் கிடைக்கும், சமமான ஒரு வின் கிடைக்கும் அப்படின்றத யோசிங்க. வின் வின் அப்படின்றது மட்டும்தான் உங்களோட சிந்தனையாக இருக்கணும். உங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்குது அப்படின்னா அந்த செயலை செய்யவே செய்யாதீங்க. என்றைக்குமே இன்னொரு நபருக்கும் எனக்கும் சேர்ந்து இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அடுத்தது, சில சமயம் அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கவும் கற்றுக்கோங்க. சில சமயம் நமக்கு தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, இல்லை நமக்கு எதுவுமே பெனிஃபிட் கிடையாது, ஆனால் அடுத்தவங்களுக்கு பெனிஃபிட் வரும் அப்படின்னா அந்த செயலை செய்கிறதுல தப்பு கிடையாது. அதை கட்டாயம் நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும் போது மட்டும்தான் கூட இருக்கிற நபர்களுக்கு உங்களை பிடிக்கும், உங்களை உயர்த்தணும், உங்களை வெற்றியடைய வைக்கணுன்றதுக்காக அவங்களும் பல செயல்களை செய்வாங்க. அடுத்தது, அடிக்கடி நன்றி சொல்ல கற்றுக்கோங்க. ஒருத்தவங்க சின்ன உதவி செஞ்சால் கூட நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்கிறதுனா thanks அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகர்ற மாதிரி கிடையாது. நன்றின்றதை உணர்வு பூர்வமாக நம்ம சொல்லணும். உண்மையாக அவருக்கு ஒரு நன்றி உணர்வை நம்ம காட்டணும். உண்மையாக நன்றி உணர்வை காட்டும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஒருவர் ஒரு தடவை உதவி பண்ணார்னா அந்த நன்றி உணர்வை பார்த்து மறுபடியும் உதவி பண்ண வருவார். நீங்கள் நன்றி உணர்வே இல்லாமல் நடந்துக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு மறுபடியும் உதவி கிடைக்காது. அப்போ வெற்றியை நோக்கி நீங்கள் போகவும் முடியாது. எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு நபரை பற்றி நான் தவறாக பேசவே மாட்டேன் அப்படின்ற முடிவில் இருங்க. முக்கியமாக அவர் இல்லாத இடத்துல அவரை பற்றி நான் பேசவே மாட்டேன் அப்படின்ற முடிவில் நீங்கள் இருக்கணும். சில சமயம் காசிப் பண்ணுறது குட். எப்பன்னா அடுத்தவங்களை பற்றி நல்ல விஷயத்தை நீங்கள் பேசணும். ஒரு நபர் என் கூட இல்லை அப்படின்னா அவரை பற்றி நான் பேச போகிறேன்ற முடிவு எடுத்துட்டேன்னா அந்த இடத்துல அவர்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கொடுத்த வாக்கை என்றைக்குமே தவறக்கூடாது. ஒரு ப்ராமிஸ் நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ப்ராமிஸை முடிஞ்ச அளவுக்கு நான் பிரேக் பண்ணவே கூடாது. அதை எக்காரணத்தை கொண்டும் செய்யவே கூடாது. ஒரு பெனிஃபிட்டுக்காக நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும். அடுத்தவங்களோட வெற்றியை ஜென்யூனாக செலிப்ரேட் பண்ண கற்றுக்கோங்க. உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வெற்றி அடைகிறாங்க, ரொம்ப மேலே மேலே போகிறாங்க அப்படின்னா அதை பார்த்து ஜென்யூனாக சந்தோஷப்பட்டீங்க, அதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு ஜென்யூன்னஸ் இருந்ததுன்னா அதை பார்க்குற எல்லாருக்குமே அது தெரியும். அப்படியே அடுத்தவங்களோட வெற்றிக்கு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க உண்மையாக மனமார்ந்து அப்படின்னா அதை பார்க்குற எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். உங்களோட வெற்றிக்காக அவங்க உழைக்கவும் ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.